அண்ணா வணக்கம்ண்ணே. குத்தாலத்துல உள்ள நம் மாணிக்க நாச்சியம்மன் கோவிலுக்கு ரொம்ப நாள் ஊர் மக்களோட வேண்டுகோளான பஞ்சலோக சிலை உற்சவத்துக்காக வைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி வாசுதேவ அண்ணன், அதாவது அவர் ஒரு ஆன்மீக சேவகர், இந்த மாதிரி வேலைகள்ல முழு மூச்சுடன் ஈடுபட்டு செய்யக்கூடியவர். அவர் வந்து இந்த மாதிரி ஆசைப்படுறாங்க. அதுக்கு நம்ம ஊர்ல பிறந்த ஒருத்தவங்க வந்து செய்யிட்டு அவர் மூலியமா உங்க தொடர்பு நமக்கு கிடைச்சிச்சுண்ணே. நீங்களும் நம்மள்ட்ட இந்த மாதிரி நம்மளை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்து செய்ய சொன்னீங்கண்ணே. நம்ம செஞ்சு முடிச்சு இன்னைக்கு பொருளை உங்கள்கிட்ட தரோம். அம்பாள் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு என்னென்ன தோணுது அம்பாளை பத்தின கருத்து?
சிறப்பாக இருக்குன்னா
நன்றி நன்றி. கருங்கல்ல உள்ள அமைப்பை நாங்க கொண்டு வந்திருக்கோமாண்ணே.
அதை விட ஒரு படி மேலே தான் இருக்கு.
ரொம்ப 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 சந்தோஷண்ணே. வாசண்ணே உங்க கருத்தை சொல்லுங்க.
அதான் நான் என்ன கொடுத்தேனோ அதை அப்படியே வடிவமைச்சு கொடுத்துருக்கேன். நான் உங்கள்கிட்ட கருங்கல் சிலை தான் கொடுத்தேன் ஃபோட்டோ.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதை பார்த்துட்டு நான் 1.5 அடி கேட்டிருந்தேன். எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க அப்படின்னா நீங்கள் 1.75 அடி பண்ணி கொடுத்து நல்லா சிறப்பாக அம்பாளை தத்ரூபமாக கொடுத்துருக்கீங்க.
சரி சரி
எல்லற்ற மிக சிறப்பு. மீண்டும் மீண்டும் எங்களுக்கு நீங்கள் அதை செஞ்சு கொடுக்கணும். நான் எப்பொழுதும் ஆன்மீக பணியில் தான் இருப்பேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி.
சேவை மனப்பான்மை தான் நமக்கு.
ஆமாம் ஆமாண்ணே.
அதனால் வந்து அம்பாள் அவ்வளோ அருமையாக இருக்கிறது வந்து நல்ல விஷயமா இருக்குது. எங்களுக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம்தான். இந்த மாணிக்க நாச்சியம்மனுக்கு மக்களால் முடியல, ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு 40 குடும்பம் தான் அந்த ஊர்லேயே இருக்குது.
சரி சரி.
அதுக்கப்புறம் அந்த ஊரில் பிறந்தவங்க தான் அந்த சுகன்யான்னு சொல்கிறாங்க.
ஆமாக்கா.
அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு போது நான் பிறந்த ஊருக்கு ஏதாவது பண்ணி கொடுக்குறேன் ஜி அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஹோம ஜாமம் வாங்கி தரலாமா இல்லை வஸ்திரம் வாங்கி தரலாமா அப்படின்னு பல கருத்துக்கள் கொடுத்தாங்க. ஹோம ஜாமம்ங்கிறது ஹோமத்தில் போட்டால் சாம்பலாக போயிடும், வஸ்திரங்கிறது ஐயர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இது இயல்பு. பெயிண்ட்டு வர்ணம்ங்கிறது வெளுத்துரும். காலம் ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு சிலை வாங்கி கொடுங்கன்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். அப்படியே என்னுடைய பேச்சை கேட்டு நான் பண்ணி கொடுத்துறேங்க ஜின்னு சொல்லி இன்னைக்கு முழு மூச்சா இருந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தான் சொல்லணும்.
ரொம்ப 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 சந்தோஷம்.
அதேமாரி நீங்களும் செஞ்சு கொடுத்ததுக்கு
அதாவதுண்ணே நம்ம நீண்ட நாள் பழக்கம்ண்ணே. அதாவது கண்ணால பார்க்காத ஒருத்தவங்க நம்மளை நம்பி பொறுப்பை கொடுத்ததுதான் எங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தம்.
கண்டிப்பாக ஒருத்தவங்க வந்திருக்காங்க எனக்கு ஒரு எனக்கு ரொம்ப நம்பிக்கை.
ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி செல்வன். நன்றி.